படும் ஸ்ரீமத் வேங்கட சுப்பானந்த சுவாமிகளின் ஜீவசமாதி. சென்னை பழைய வண்ணாரப்பேட்டை பகுதியில் இருக்க சர் தியாகராய காலேஜ் மெட்ரோ அருகில் கோதண்டராமன் தெருவில் அமைந்திருக்கிறது ஸ்ரீமத் வேங்கட சுப்பானந்த சுவாமிகளின் ஜீவசமாதி. பக்தர்கள் அனைவரும் இந்த ஜீவசமாதியை தாத்தா கோவில் அப்படின்னு அன்போடு அழைக்கிறாங்க. ஈசூர் ஸ்ரீமத் சச்சிதானந்த சுவாமிகளின் மரபில் வந்த நம் சுவாமிகளை வியாழக்கிழமை தோறும் பக்தர்கள் அதிக அளவில் வணங்கிட்டு போகிறாங்க. நம் சுவாமிகளுக்கு உகந்த நாளான வியாழக்கிழமைகளில், அதாவது தொடர்ந்து 7 வியாழக்கிழமைகள் இங்கே வந்து விளக்கு போட்டு நம் சுவாமிகளை வணங்கினா வேண்டிய அனைத்தையும் நிறைவேற்றுவார் தாத்தா அப்படின்னு இங்கே வர்ற பக்தர்கள் நம்புகிறாங்க. உண்மையாக மனமுருகி வேண்டினால் நினைத்த காரியத்தை நம் தாத்தா நிச்சயம் நிறைவேற்றுறாரு அப்படின்னு இங்கே வர பக்தர்கள்லாம் சொன்னாங்க. இந்த கோவிலுக்கு வர்ற பக்தர்கள் எல்லாருமே நம்ம சுவாமிகளை உரிமையோட தாத்தா தாத்தா அப்படி தான் அழைக்கிறாங்க. அதனால் இந்த பகுதியில் நீங்கள் வந்து தாத்தா கோவில் அப்படின்னு கேட்டால் தான் நிறைய பேருக்கு தெரியுது. 18/10/1896 ஆண்டு ஐப்பசி மாதம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நம் தாத்தா சுவாமிகள் இங்கேயே ஜீவசமாதி அடைஞ்சிருக்காங்க.
இந்த கோவில் வளாகத்திலே பார்த்தீங்கன்னா வாராகி அம்மனுக்கும் தனி சன்னதி அமைக்கப்பட்டிருக்கு. வர்ற பக்தர்கள் தாத்தா சுவாமிகளை கும்பிட்டுட்டு அப்படியே நம்ம வாராகி அம்மனையும் கும்பிட்டுட்டு போகிறாங்க. என்னதான் பல வேண்டுதல்கள் எல்லாருமே சொன்னாலும் உண்மையாக மனமுருகி நம்ம தாத்தாவை வேண்டுனா கண்டிப்பாக நினைத்த காரியத்தை நிறைவேற்றி தருவார் நம் தாத்தா அப்படின்னு பக்தர்கள் நம்புகிறாங்க.